சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பிரான் நம்பி ஆரூர் பெருமான் மலர் திருவடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதரின் மலரடிகள் போற்றி போற்றி. பதிகம் 69, திருமுறை 7, பாடல் 3, தலம் வடதிருமுல்லைவாயில். திருச்சிற்றம்பலம். விண்பணிந்தேத்தும் வேதியாமாதர் வெறுவிட வேழம் அன்று உரித்தாய். விண்பணிந்தேத்தும் வேதியமாதர் வெறுவிட வேழம் அன்றுரித்தாய். செண்பகச்சோலை சூழ்திருமுல்லை வாயிலாய் தேவதம் அரசே. தன்பொழிலோற்றி மாநகருடையாய் சங்கிலிக்காயின் கண் கொண்ட பண்பனின் அடியேன் படுதுயர்கழையாய் பாசுபதா பரஞ்சுடரே. பண்பனின் அடியேன் படுதுயர்கழையாய் பாசுபதா பரஞ்சுடரே. படுதுயர்கழையாய் பாசுபதா பரஞ்சுடரே. திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் இரவியார் கொடியிடை நாயகி அம்மையுடனாகிய அருள்மிகு இறையவர் மாசிலாமணீசர் மலர்த்திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.